போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு எங்களோட 7வது வருஷம் திருமண நாளுங்க. ஸோ அதுக்காக நிறைய பேர் விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள் எப்படி போகுது, நாங்கள் என்னென்ன பண்றோம் அப்படின்னு அந்த வீடியோல வந்து நீங்க பார்க்க போறீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்கள் ஆல்ரெடி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே வரும்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாமா வந்து பூ வாங்க போயிருக்காரு. நான் காலையிலே சொன்னேன், அவர் மறந்துட்டாரு. இப்போ பூ வாங்க போயிருக்காரு. பூ வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம். ஓகேங்களா? வந்துட்டார் மாமா, பூ வாங்கிட்டு வந்துட்டார். வச்சு விட்டுறீங்களா?
ஓகே.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன். ஸ்ருதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன்.
இந்த சாரீ தான் வந்து மாமா எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாரு இல்லைங்களா? நான் வீடியோ போட்டிருந்தேன் கல்யாண நாளுக்கு. அதுக்கான ப்ளவுஸ் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மாமாவோட ஷர்ட் போட்டிங்கன்னா இதுதான். ஸோ எங்களோட கல்யாண நாள் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் சிம்பிளாக தான் எப்பவுமே வந்துட்டு நாங்கள் சிம்பிள் தான். எதாக இருந்தாலும் நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணுறோம். அது என்னன்னு தெரியல, எங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்களோட கல்யாண நாள், நாங்கள் கல்யாணம் பண்ணோம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து நாங்கள் வாங்கின வளையல் பழனியில் வந்து வாங்கினோம். இந்த வளையல், அந்த வளையல் வந்து இன்னும் நான் ஞாபகமாக வச்சுருக்கேன். அந்த வளையல் தான் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அது என்னோட சாரி. மாமா வந்து பூ வாங்கிட்டு கொடுத்துட்டாரு.
ஆமாம்,
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா அந்த வீடியோஸில் வரும், கண்டிப்பாக பாருங்க. ஓகேங்களா?
கோயில் கிளம்பிட்டோம்.
கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
வாங்க போலாம், எந்த கோயிலுக்கு போறோம்னு பார்க்கலாம். வண்டியில தான் போயிட்டு இருக்கோம், நானும் மாமாவுமே. தம்பிங்க ரெண்டு பேர் வந்து இன்னும் குளிக்கல, ஸோ வரலைன்ட்டானுங்க. சாயங்காலம் வந்து இங்க கோயில்ல சாமி கோயில்ல வந்து பூஜை நடக்கும், அப்போ போய்க்கிறேன்ட்டானுங்க. இப்போ நானும் மாமா மட்டும் தான் வண்டியில போயிட்டு இருக்கோம், டூ வீலர்ல.
இப்போ நாங்கள் வந்து கரையூர் நீலம்பூர் காளியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இன்னைக்கு கூட்டம் இல்லை, நல்லா தான் போச்சு. ஃப்ரீயாக நல்லா சாமி கும்பிட்டுருக்கோம். வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா சாமி கும்பிட்ருக்கோம். நாங்கள் ரெகுலராக வருவோம், பட்டு ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு வந்து. கரெக்டாக கல்யாணம் அன்னைக்கு வந்திருக்கிறோம்.
சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கோம்.
உட்காந்துருக்கோம்.
வா, இங்க வந்து நில்லு. இந்த பக்கம் வந்து. விளையாட்டு இருந்தானுங்க. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
எங்க தீபக்கே உள்ளவா?
என்னது இது?
Cake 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 cake
வந்து நில்லுவா.
நான் வெட்டுறேன்.
நில் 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 நில். புடி.
வெட்டுங்க.
நீங்க தான் வெட்டணும். பத்துன்னு தானே?
ஆமா, இங்கே ரொம்ப பில்டிங் வராங்க.
ஒன்னே ஒரு கேண்டில் வச்சிருக்கீங்க.
ஆமா,
நீங்க ரெண்டு பேர்னா ரெண்டு கேண்டில்.
இல்லை இல்லை, அது பத்திக்கு
ம்
மெல்ட்டாக
கை சுட்டுரும்.
கீழே போட்டுரு.
அந்த பக்கம் போய் போட்டு. நீங்க தான் எங்கே போட்டுக்காது.
இந்த இடத்துல கீழே போடு.
பிடிச்சிக்கோ, புடி. நீ புடி புடி
வெட்டு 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 வெட்டு.
நீ ஆத்தா
புடி. நீங்க பிடிங்க.
ஆத்தா ஊதுங்க.
ஊது.
எல்லாரும் ஊதலாம், ஊதுங்க.
ஐயோ, கத்தி உடஞ்சி போயிட போகுது.
மெதுவா பண்ணுங்க.
வெட்டவே இல்லை.
சரி இரு, ஒரு துளி வெட்டி.
ம்.
தெரிசிருச்சு.
Happy anniversary.
Happy anniversary.
A A A.
Happy anniversary.
சரி, நான் வெட்டி தரேன் தம்பி.
அடுத்தது. ம் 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 ஃபஸ்ட்டு பரணிக்கு. இங்கே வாடா.
வாய போரு.
அதை எடுத்து.
அது என்னது?
சரி, இப்போ அந்த பூவோட அப்படியே கொடுத்துரு.
சொல்லுங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்க.
என்னமா?
கேக் வாயில போட்டு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லணும்.
திருமண நாள் நல்வாழ்த்து.
Happy wedding
நீ என்ன சொன்ன?
திருமண நாள் நல்வாழ்த்து.
அது கேக்கு வராங்க.
என்ன சொல்றான்னு கேளுங்க, இன்னொருக்கா சொல்லு.
கேக்கு
திருமண
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மாக்கு.
சொல்ல சொன்னா முழுங்க.
ஒரு கேக்
இந்த பக்கம் திரும்புங்க.
என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியாதுடா.
இனி சொல்லு.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம்
சொல்லுங்க.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி நன்றி.
உங்க மகனுக்கு உங்க பிறந்த நாள் எல்லாமே சேர்த்து இந்த கேக் வெட்டியிருக்கு.
ஒரே கேக்காக வெட்டிட்டோம். ஆமாம், நாங்கள் பிறந்த நாளுக்கு எந்த செலிப்ரேஷன் பண்ணல, மொத்தமாக ஒரே கேக்.
ஆ, அண்ணா அவருக்கே ஊட்டிட்டு இருக்கிறீங்க.
ம் இதில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவனுக்கே ஓடுறாங்க.
ஆமாம், டீச்சர் அப்படியே சொல்லிச்சு, பிறந்த நாள் கேக் வெட்டுறீங்களா?
இது என்னமா பீஸா வர மாட்டேங்குதுடா தம்பி, ஏன்டா?
ம்.
ரத்தம் ஆ அப்படியே பீஸ் பெருசு பெருசு அவனுக்கு.
ஏ
அப்படி ஃபுல்லாக அப்படியே வெட்டி கையில் கொடுத்துட்டு நானே சாப்பிட்டேன்.
இந்த ஆத்தா இந்தாங்க அத்தை, நீங்க சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்ட போதும்.
நல்லா இருக்கு, இந்தாங்க. அந்த கேக் மாதிரி இருக்காது, கையில பிடிச்சிக்கோங்க, இது ஒழுகும்.
இந்த கேக் எத்தனை கொடுத்தா சாப்பிடு.
நானே வெட்டி நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் வெட்டி தரேன், இரு, நான் அம்மா வெட்டி தரேன், சாப்பிடுங்க.
அது
அது பழம் தான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
ம்.
எனக்கு பெரிய கேக்கா.
அவனுக்கு பெரிய கேக்கு மா.
இழந்த பழமாட்டிருக்கு.
இல்ல இது வந்து செரி பழம் சொல்லுவாங்களா, ஒரு சிகப்பு கலர் ஒரு பழம் பாக்கெட்ல விற்குமில்ல
இல்லைம்மா, அது சரி பழம்.
ம்.
பொட்டி கடையில எல்லாம், அதுதான் இது.
அது இல்லை.
அதுலேயும் பாதி அவங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு.
நான் ஆமல்ல, உங்களுக்கு கொடுக்கலைங்க, மன்னிச்சிருங்க, கோச்சிக்காதீங்க. இந்தாங்க உங்களுக்கு. இங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
இந்த வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள் இப்படி தான் போச்சு. எந்த ஒரு பெருசாக வந்து எந்த ஒரு ஆடம்பரமோ எந்த ஒரு இதுவுமே நாங்கள் பண்ணலை.
எதுவுமே பண்ணல.
இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து கேக்கே வெட்டியிருக்கோம்.
ஆமாம்
இது 7வது வருஷம். ஆனால் வந்து இந்த வருஷம் கேக் வெட்டின்னு நிஜமாக நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த வருஷம் தான் நாங்கள் கேக்கே வெட்டியிருக்கோம். மாமாவோட பிறந்தநாளுக்கு கேக் வெட்டல. சரி எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த தை கேக் வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கேக் வெட்டினோம். எந்த ஒரு கிஃப்ட்டும் வந்து இப்போ நான் வாங்கி கொடுக்க முடியல.
ஆமாம்,
வாங்கி கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருந்துச்சு, ஆனால் வந்து இப்போது வாங்கி கொடுக்க முடியல.
முடியல.
ஸோ வந்துட்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாதான் கல்யாண நாளா அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலாக எப்போயுமே நோம்பி வரும், எங்கள் ஊர் கோயில் நோம்பி வரும், எங்கள் கல்யாணம் பர்த்டே அன்றைக்கும் கல்யாண நாள் அன்றைக்கும். அதனால் இந்த தடவை வந்து தள்ளி போனனால தான் இந்த மாதிரி. இல்லைன்னா இதுவும் இல்லை, எப்போயுமே கோயில் விசேஷம் தான் இருப்போம்.
எப்பவுமே வந்து எங்கள் கல்யாண நாள் எங்கள் ஊர் நோம்பி வந்து பொங்கல் மாவிளக்கு அந்த டைம் வந்துடும், இல்லை காவடிக்கு போவோம் அந்த டைம் வந்துடும். கல்யாண நாள் கொண்டாடவே முடியாது, தீர்த்தத்துக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த 6 வருஷம் போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து அது கொஞ்சம் பின்னாடி இருக்குது, எங்களுக்கு வந்து முன்னாடி இருக்குது, அது கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வருஷம் எங்களால் முடிஞ்சது. எங்களை வாழ்த்திய நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே நன்றி நன்றி நன்றி.
எல்லாருக்குமே நன்றி நன்றி.
இப்போ வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே நன்றி. நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணி நாங்கள் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்க முடியாது. நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க, அதுக்கான ரிப்ளை வீடியோஸ் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.